அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எவ்வளோ துவா செஞ்சாலும் என்னுடைய பிரார்த்தனையை என்னுடைய இறைவன் கேட்கலையே, அதற்கான பதில் அவன் கொடுக்கலையே, அதற்கான பலன் அவன் எனக்கு காட்டலையே நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய பிரார்த்தனைக்கு இறைவன் பதிலளிக்கலைன்னு நினச்சி என்றைக்குமே கவலைப்படாதீங்க. இறைவன் குரான்ல அழகா ஒரு வசனத்தை சொல்லுவான். தமக்கு எதிராக வரம்பு மீறிய எனது அடியார்களே, இறைவனின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். தவறு செய்யக்கூடிய என்னுடைய அடியானே, இறைவனுடைய அருட்கொடையை நினைச்சு நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அருட்கொடையில நீ என்னைக்குமே நம்பிக்கை இழந்து போகாதன்னு சொல்லி இறைவன் அழகாக நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அழகான வசனம். அது மட்டுமல்லாமல் நம்முடைய இறை தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பத்தி நமக்கு உணர்த்தும் போது, இதை பற்றி எடுத்துரைக்கும் போது அவங்க அழகா சொல்வாங்க, பாவமற்ற விஷயங்களிலும் உறவினரை பகைக்காத விஷயத்திலும் யாரேனும் இறைவனிடம் பிரார்த்தித்தால் இறைவன் அதை மூணு வழிகள் அவனுக்கு நிறைவேற்றுவான். மூணு வழிகள்ல ஏதாவது ஒரு வழியில் அவன் நிறைவேற்றுவான்னு சொல்றான். என்னன்னா, ஒன்று அவன் கேட்டதை அவன் அப்படியே கொடுப்பான். அப்படி இல்லைன்னா அதை மறுமையின் சேமிப்பா அவன் வச்சிருப்பான். அப்படி இல்லைன்னா அதுல இருந்து அவனுக்கு ஏற்படக்கூடிய தீங்குல இருந்து இறைவன் அவனை பாதுகாப்பான். ஆனா கண்டிப்பா இறைவன் அவனுக்கு கேட்ட ஒரு விஷயத்த இந்த மூன்று வழிகள்ல ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பா கொடுப்பான்னு சொல்லிட்டு நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. அதனால நம்முடைய பிரார்த்தனைக்கு இறைவன் கண்டிப்பாக பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒன்று, இந்த உலகத்திலே அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். அப்படி இல்லைன்னா அதை மறுமையின் சேமிப்பா வச்சிருப்பான். இல்லைன்னா அந்த விஷயத்துல இருந்து நமக்கு ஏற்படக்கூடிய தீங்குல இருந்து நம்மளை பாதுகாத்து வச்சிருக்கான். அதனால நம்மளுடைய பிரார்த்தனைக்கு இறைவன் பதில் அளிக்கலையே, பலன் கொடுக்கலையே நினைச்சு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா இறைவன் ஏதாவது ஒரு வழியில நம்மளுடைய பிரார்த்தனையை கேட்டு நமக்கு பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். அதனால நீங்க கேட்கக்கூடிய பிரார்த்தனைய உறுதியா அவன்கிட்ட கேளுங்க. உங்களுடைய என்ன தேவையாக இருந்தாலும் இறைவன்கிட்ட உறுதியா கேளுங்க. ஏன்னா ரசூல்லா சொல்லுவாங்க, நான் பிரார்த்தித்தேன், ஆனால் என் பிரார்த்தனை ஏற்கப்படவில்லை என்று கூறி உங்களில் ஒருவர் அவசரப்படாத வரை அவரது பிரார்த்தனை ஏற்கப்படும். நான் என்னுடைய இறைவன்கிட்ட கேட்டேன், ஆனா அவன் எனக்கு பதில் கொடுக்கலையேன்னு சொல்லி அந்த மனிதன் அவசரப்படாத வரை அவனுடைய பிரார்த்தனை கண்டிப்பா ஏற்கப்படும். அதனால உங்களுடைய பிரார்த்தனை விஷயத்துல அவசரப்படாதீங்க. பொறுமையோடையும் உறுதியோடையும் உங்களுடைய இறைவன்கிட்ட உங்களுக்கான தேவையை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நம் இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.